அனைவருக்கும் தமிழ்க்காதலின் அன்பு வணக்கம். ராமரை காட்டுக்கு போன்னு சொன்னதும் கிளம்பினார். நான் ஏன் போகணும்னு எதிர்த்து ஒரு கேள்வி கூட கேட்கவில்லை. இதிலிருந்து உணர்த்தும் பாடம், தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. பரதன் தன் அண்ணனின் பாதரட்சியை வைத்து ஆட்சி செய்தார். பாடம், உன்னிலை அறிந்து நடந்து கொள். காட்டில் சீதையை தொலைத்துவிட்டு மிக அதிகமான வேதனையை அனுபவித்தார் ராமர். பாடம், சில நேரங்களில் மன உணர்ச்சிகளை வெளியில் கொண்டு வர வேண்டும். உடம்புக்கும் மனதுக்கும் நல்லது. சீதையை தேட ஆரம்பித்தார் ராமர். பாடம், கவலைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் செய்ய வேண்டியதை கவலையை போக்குவதற்காக நாம் செய்தே ஆக வேண்டும். நேரத்தை விரயமாக்காமல் கிடைத்த தகவல்களை கொண்டு முன்னேற வேண்டும். ஜடாயு தகனம். பாடம், காதுகளை கூர்மையாக்கிக் கொள், நன்றி மறவாதே. வானரங்களோடு கூட்டு. பாடம், யாரையும் தவறாக எடை போடாதே. கிடைக்கும் நட்புகளை வைத்து பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி செய். வாலிவதம். பாடம், அதர்மம் செய்வதை அதர்மத்தாலேயே அழிக்கலாம் என தர்மம் சொல்கிறது. அனுமன் தூது. பாடம், யாரால் என்ன செய்ய முடியும் என தீர ஆராய்ந்து சரியான ஆளிடம் தகுந்த வேலையை கொடுக்க வேண்டும். அணிலின் உதவி. பாடம், உதவ யார் வந்தாலும் உதாசீனப்படுத்தாதே. ராவணனிடம் இன்று போய் நாளை வா. பாடம், கடைசி வரை வாய்ப்பினை கொடு. ராமர் பட்டாபிஷேகம். பாடம், உனக்கானது தள்ளிப்போனாலும் உன்னிடம் வந்தே சேரும். சீதா நிரூபணம். பாடம், அரசனும் அரசியும் சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டும். இப்படி ராமர் மகாவிஷ்ணுவின் அவதாரமாக இருந்தாலும் தன்னை சாதாரண மனிதனாக நடத்தி கொண்டு ராமாயணம் முழுக்க நமக்கு எப்படி வாழ வேண்டும் என்கின்ற பாடங்களை தந்து வாழ்ந்து காட்டியிருக்கிறார். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் தமிழ்க்காதலின் அன்பு வணக்கம்.